பாதாள செம்பு முருகன் கோவில் அறக்கட்டளை சார்பில் தூய்மை காவலர்கள் மற்றும் சாலையோர வசிக்கும் ஆதரவற்றோருக்கும் ஏழை எளியோருக்கும் அசைவ அன்னதான விருந்து வழங்கப்பட்டது. திண்டுக்கல் அடுத்துள்ள ரெட்டியார்சத்திரம் அருகே உள்ள ராமலிங்கம்பட்டியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு பாதாள செம்பு முருகன் திருக்கோவில். இக்கோவிலில் இராணுவ வீரர்களுக்கு சாமி தரிசனத்தில் முன்னுரிமை, கோவில் வளாகத்தில் இலவச நூலகம், வாகனம் நிறுத்துமிடம் உள்ளிட்ட அனைத்திற்கும் எந்தவித கட்டணமின்றி சிறப்பாக செயல்படுவதால் பல தரப்பினரும் பெரிதளவில் பாராட்டி வருகின்றனர். மேலும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவி தேவைப்படுவோருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் கோயில் அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் திண்டுக்கல் மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மற்றும் மாநகராட்சியில் வசிக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் ஏழை எளியோருக்கும் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு அசைவ விருந்து இன்று வழங்கப்பட்டது. திண்டுக்கல் திரு சிலுவத்தூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தலைவாழை இலை போட்டு அவர்களுக்கு பசிபோக்கும் எண்ணத்தில் அசைவ விருந்து கோவில் அறக்கட்டளை நிர்வாகத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அசைவ உணவை உண்டிச் சென்றனர். அனைவருக்கும் குளிர்காலத்தை கருத்தில் கொண்டு நலத்திட்டமாக போர்வைகள் வழங்கப்பட்டன. விழா ஏற்பாட்டினை பாதாள செம்புமுருகன் திருக்கோவில் அறக்கட்டளையின் சார்பாக சேது பாலகிருஷ்ணன் தலைமையில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
அப்படியே வச்சுட்டு வாங்க.